நான் அப்படியா சொன்னேன்?
அவனுக்காக பஞ்சு பேசுனேன். மதுரை குதார போல குதார ஆயிடும். அப்புறம் என்ன தெரியும்?
அவரை பத்தி தெரியாது. வார ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறா கூட படுக்க வச்சாங்க. நான் என்ன சொன்னேன்? நான் என்ன நான் என்ன சொன்னேன்?
என்ன நாற்பது வயசு வரைக்கும் நான் கலந்து
அப்படி சொல்லல. நாற்பது ஏக்கரா கரும்பாக்குது, வா ஓட்டி மல்லா கொட்டை போடலாம்.
வட்டி நான் ஏத்துவேன், வட்டி ஏத்துவேன்.
எப்படியா முண்டை மோடியில படுத்துடி.
நாற்பது வயசு வரைக்கும் நான் கரும்பு ஏறி வந்தா நீ ஒரு ஏழு மாட்டை ஓட்டியாங்க பூட்டியா ஓட்டி என்ன வரைக்கும் போற நல்லா கொட்டியா.
அம்மா மெல்லா ஐயா மொட்டை
வீடு பத்தி ஏறி போது வீடுக்கு நெருப்பு காட்டுறீங்க.
இல்ல. இப்ப எல்லாம் சிலிண்டரு
என்னை பார்த்தா உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா?
இல்ல.
அவன் யார்? அவன் யார் அவன்?
கை தூக்காத தேங்காய் முடி வெளியே வருது. வாயில போல விட்டு ஆடு ஆடு.
நீ இப்படி வரடா அவனுக்கு சேர்த்து அப்படி சொல்லாமா சொல்லாமா? நான் யாரு? இப்படி செய்யலாமாடா? இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமா?
செய்யலாமா? உங்க மாமா ஜனம் அதிகமா இருக்குது. காலையில வேன்ல போட்டோன்னு ஜனத்தை சாத்திட்டு நான்
ஐயோ ஐயோ ஐயோ, என் தலையெழுத்து. ஏண்டா நீ தான் வேலை ஏறி உட்கார்ந்து உடனே தூங்கிறியா? அப்புறம் எங்க மகாய வச்சுக்கிட்டு
நான் தான் தூங்கணும். ஏழு பேர் வேலை வாங்க கூடாது.
வேலை வாங்க வேலை வாங்க.
நான் தூங்குறது பரவாயில்ல. வர சொல்ல சேத்துப்பட்டது மாதா கோயில் தாண்ட டிரைவர் தூக்கி புலாமத்தையில போறாங்க.
ஐயோ அட பாவி, வாய் கேளு, வாய் கேளு. ஏற்கனவே காசு கேட்காதவன்.
ஐயோ காதா ஆறு நாள் கீழே அழுத்துறான்.
கேட்டா கேட்டாடா கேட்டடா, போய் வா போய் வா கொஞ்சம் வா கொஞ்சம் வா.
வாடியா
எங்க போட்டா? ஏய், எங்கடா போட்டாவ? இரு இரு இரு, எங்க போட்டா?
செல் ஆஃப் பண்ணு.
ராத்திரி முடிஞ்சிட்டு போட்டாளாவா? ராத்திரி முடிஞ்சிட்டு போட்டாவா?
போ மேல.
என் தாலி அத்துட்டு போன் யாருக்கோ பண்ணி போறா? என் தாலி அத்துட்டு நான் அவ தாத்தா வேலையில இருக்கிறான்.
அம்மா இதாம்மா உண்மை. ஏ எங்க அம்மா அப்பா தெரிஞ்சு போச்சு. எங்க அப்பனை சாவடிச்சது. அந்த ஏழை பையனுக்கு போன் பண்ணிட்டு வர படுக்குது. ஆமா நீ வந்துடுறா, நான் ஓடியாந்துற அப்படியே ஓடிக்கலாம்.
அட மொட்டை, அது கிடையாதுடா. என் பொண்ணு கூறு போட்டு ஆளுங்களை இட்டு போறது எல்லாரும் வந்தாங்க, யாருமே இல்லைடா.
ஏண்டா கேட்டியா அவள கதைய? கேட்டா கதைய என்னடி சொல்ற?
இரு நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
அம்மா தாலி அறக்கலாமா?
அம்மா தாலி அத்தாங்க தாலி நீ அழாத, உங்களுக்கு நான் தாலி கட்டுறேன்.
ஒண்ணுக்கு கூட வச்சு குப்பை கொட்ட வச்சு இல்ல எனக்கு தாலி கட்ட வேண்டியது.
இந்த நிலைமை பார்த்தா அங்கே துடிக்குது, இங்கே துடிக்குது.
அம்மா, நான் தான் எச்சு அடி எச்சு. நான் எப்படி உனக்கு கேட்பேன்? என்னடா அடிப்பாவி, அம்மா இல்லாத பொண்ணு உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பேன். இது வரைக்கும் மாற்றாந்தாய் போல பார்த்திருப்ப. காலத்துக்கு மூஞ்சி மேல வைப்பா. உங்களை பெற்றெடுத்து விட்டு நீங்கள் சிறு குழந்தைகள். அம்மா நீங்க சின்னதா இருக்க சொல்லி இறந்துட்டாங்க. உங்க அப்பா உங்களை வளர்ப்பதற்காக இதை ரெண்டாம் நேரமா ஓட்டாங்க.
ஏய்,
லாரி லாரி கட்டி கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தா கொண்டு வந்த.
கொண்டு வந்தார்.
ஏன்னா மாட்டுக்கு கயிறு கட்டுறாங்க, உங்க கயிறு கட்டுறாங்கன்னா அது சொல்றாங்க.
ஆமா ஆமா, நீ யாரும் கெட்டாது.
அம்மா, இது வரைக்கும் மாற்றாந்தாய் போல நடந்திருப்பாங்க. நீங்க பால் குடிக்கிற குழந்தைங்கடி.
எப்படி நான் வளர்த்தேன்?
ஊர்ல வளர்ந்துருக்கா, அது வளர்த்துச்சு. யூரியா பொட்டாசு போட்டு வச்சா கடிச்சு பாத்தியா? அது வளர்ந்து. அம்மா இல்லாத பொண்ணு உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பா. பால் குடிக்கிற குழந்தைங்க பால் பால் அழுது நடந்தீங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை காப்பாத்து.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மானத்தை வாங்குறாம்மா, என் மானத்தை வாங்குறான், என் மானத்தை வாங்குறான் வாங்குறேன். என் அக்கா சிரிக்கிறாங்க. அட பாவி, ஏண்டா? ஏய், ஏண்டா? உனக்கு பால் கொடுத்து நான் வளர்த்தேன். அடுத்து சொல்லு.
பாத்தியா, பாலை கொடுத்து வளர்த்தா நீ அவரு சீக்கிரமா பாலை மறந்துட்ட.
ஆ, மறந்துட்டேன்.
ஒன்ன மூணாவது படிக்கிற வரைக்கும் குடிச்சுக்காங்க.
யார் அவன்?
என்ன பண்ணாரு?
யார் அவன்?
மிதுல் குமார்
ஏய், மதுரை மதுரை மதுரகுமார்.
ஒன்ன மிதுல் குமார் இருக்கிறானே, மிதுல் குமாரியா மூணாவது படிக்கிற வரைக்கும் குடிச்சுக்காங்க.
ஆ, ஆ. ஆ.
இவன் தான் வீட்டுல குடிக்கிறான்னு ஸ்கூல்ல எடுத்து போய் விட்டா அங்க ஆயாம்மா பாலை குடிக்கிறான் பாருங்க.
ஆமாடா, கவுசிக்கணும் எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
போவாத கோயிலுக்கு கிடையாது. நான் அங்க வந்து நடப்பயணமா கூட பருவத மலைக்கு வந்தேன்.
எந்த கோயிலுக்கு
பருவத மலை மலையை பார்த்த உடனே திரும்பி வீட்டுக்கு போட்டேன்.
என்ன வேண்டாம்?
அது யாரும் முடியல நம்மளால.
சரி, அதனால
அதனால இந்த பாவி நான் என்ன பண்ணேன், வேப்பல அரைச்சாந்து உண்டை உண்டியா ஊட்டி அம்மா அம்மாவுக்கு சுத்தி பத்து போட்டு விட்டேன்.
சாப்பிடலையா?
பையன் பண்ண உச்சிக்கல போயிட்டு நல்லா அடி ஓடாத அம்மா பாச்சா அம்மா அதோட கட்டி போட்டாங்க.
காத்தியா காத்தியா, பால் மறக்கிறதுக்கு இவன் வேப்பில அடிச்சு எத்தாந்து என் மார்ல தடவை இருக்கிற அப்படியே காமிச்சு.
நீ தான் பெட்டிக்கார காத்துல.
அம்மா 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 அம்மா
அம்மா கூப்பிடாத, அம்மா கூப்பிடாத.
அம்மா எங்க அம்மா எங்க இருக்கிறா சொல்லு.
அம்மா அம்மா. பட்டு வண்ண ரோசாவா.
வள்ளல்.
வளர்த்தேன் முள்ளிருந்து பட்டதம்மா.
அம்மா வந்து ஏய், அம்மா வந்து.